என் பேரு ஏட்டு ஏகாம்பரம்.
தெரியும்.
எனக்கு இன்னொரு பேரு இருக்கு, என்கவுண்டர் ஏகாம்பரம்.
ஹாய் மக்களே, நான் உங்கள் என்கவுண்டர் ஏகாம்பரம். ஆக்சுவலாக வீடியோ போட்டு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த கேம் சீரீஸ் வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஆக்சுவலாக இது எத்தனை பாட்டு எனக்கு ஞாபகம் இல்லை, தம்ப்லைனில் போடுறேன். ஆக்சுவலாக எனக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ஒரு கமெண்ட் வந்துச்சு, இந்த கேம் சீரீஸ் கண்டினியூ பண்ணுங்கன்ட்டு ஒருத்தர் போட்டிருந்தாரு. பட் அது நான் ஆள் வச்சு தான் போடலை. ஆக்சுவலாக வந்திருந்தது. நான் ஆக்சுவலாக கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்னால இன்ஆக்டிவாக இருந்தேன். மறுபடியும் இந்த கேமு ஆரம்பிப்போம், கொஞ்சம் யூடியூப் சேனலை வந்து பார்ப்போம், இன்னும் சப்ஸ்கிரைபரே வரல, அதுக்குள்ளேயும் பாதியில் பாதியில் வீடியோ போடலையே அப்படின்ட்டுலாம் நினைக்காதீங்க. கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸ், அதனால தான் வர முடியல. இனிமேல் கண்டினியூஸாக நம்ம வீடியோ போடுவோம். நான் உங்கள் encounter Ekambaram. Let's play the game. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து ஒரு மெயின் மிஷனு, அப்புறம் கொஞ்சம் சைட் மிஷன்ஸ் மட்டும் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நான் நம்ம ஸ்டோரி ப்ராக்ரஸாக போவோம். எனக்கு தெரிஞ்சு இந்த லைவு கொஞ்சம் லைவுங்க, இந்த வீடியோ கொஞ்சம் ஒரு ஃபைட்டோடு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தன் என்னை துரத்திக்கிட்டே இருந்தான். பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி இந்த ஃபைட் வந்துடுச்சு. ஐயோ, உள்ளே இறங்கணுன்னே வந்து குதிக்கிறானே மேலேயே. ஆக்சுவலாக இது வந்து இந்த இடத்துல நம்ம ஃபைட் பண்ணக்கூடாது. ஆஹா, பொழக்கிறானே. நம்ம வெளியே போயிடுவோம், இல்லைன்னா நம்மளை போட்டு பொழந்துருவான். பைத்தியம், நான் இங்கே ஓடி வந்துட்டு அங்கே எகிரி குதிக்குது. ஆக்சுவலாக என்னென்னா கேமு வந்து அப்டேட் விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் லேகாகவும் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அப்புறம் எனிமி ரெஸ்பான்ஸ் நிறைய இருக்குது. அதுவும் இல்லாமல் தலைவன் ஏன்னு தெரில, திடீர்னு என்னைய கேம் ரொம்ப நாள் கழிச்சு வந்தோடனே அட்டாக் பண்ணுறான். ஒரு வேளை ஏன்டா லேட்டாக இவ்வளோ நாள் விளையாடலன்னு என்னை அட்டாக் பண்ணுறானோ என்னவோ. இருங்க, முடிச்சிருவோம். ஐயோ, ஆமாம் சொல்லியா, நல்லா ஃபயர் ஏரா இருக்குது. ஐயோ, ஃபயர் ஏர் என்ன இவ்வளோ போகுது? சீக்கிரம் செத்துருங்க தலை. அப்பாடா செத்துட்டான். ஏய், இந்தா வாங்கிக்கோ. இருங்க, கத்தி எடுத்துக்கோ. இந்தா. ஓகே, ஒரு மெயின் மிஷின், அப்புறம் ஒரு 3 சைட் மிஷின்ஸ் மட்டும் டெய்லி கொஸ்ட் பண்ணிடுவோம். ஜெயிண்ட் டூத், இது ரொம்ப முக்கியம் நமக்கு. ஆக்சுவலாக ஸ்மித்தி டேபிளை வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். கொஞ்சம் லேகாக தான் பேசுவேன், ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பண்ணுறதுனால கொஞ்சம் அது மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இங்கே எதுவும் வேலை இல்லை. இப்போ நமக்கு இருங்க, மெயின் கொஸ்ட் ஃபஸ்ட்டு முடிச்சிடுவோம்.
மெயின் கோர்ஸில் கலெக்ட் 3 பாப்பாஸ்ன்னு சொல்லியிருக்கு. பாப்பாஸ்னால் என்னன்னு தெரியல, நேவிகேட்டில் தான் இருக்குது. இருங்க, எனக்கு தெரிஞ்சு நான் அதை பார்த்துருக்கேன் ஆல்ரெடி, இதான் நினைக்கிறேன். ஒரு நிமிஷம். ஆக்சுவலி தான் பாப்பா. இது என்ன ஒரு பழம், பார்க்கவே கொஞ்சம் சசியாக இருக்குது. ஆக்சுவலாக இது ஏதோ தப்பாக நினச்சிடாதீங்க. 3 பழம் பறிச்சா போதும். ஏய், மிஷின் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓ, ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஹேடின்னு ஒரு பறவை இருக்கிறதே இப்போ தான் ஞாபகம் வருது. ஸ்டோரி மிஷின் பண்ணாதனால ஆள் இருக்கிறதே தெரில. ஓகே, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டேன். என்னென்னா ஃபாரஸ்ட்டில் வந்து கோல்டு இருக்கா, எக்ஸ்ட்ரீம் ஹார்டு ராக்ஸ் இருக்குது. அதில் பிக்காக்ஸ் வந்து மைன் பண்ணோம். அதில் லாட்டாக குவாலிட்டி ஓர்ஸ் கிடைக்கும், ஹை குவாலிட்டி ஓர்ஸு. ஓகே, பண்ணிக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இதையும் கலெக்ட் பண்ணிக்கோ. கலெக்ட் காப்பர் ஓரா? ஐயோ, இதுவும் மெயின் மிஷின்லேயே வருதா? ஓகே, இதுவும் பண்ணிடுவோம். ஏதாவது சின்ன சின்னதாக தானே இருக்குது. இப்போ காப்பர் ஓர்ஸ் எங்கே? இங்கே தானே பார்த்தேன். இங்கே இருக்குது. ஃபோட்டோவில் காட்டும் போது ரொம்ப பளபளன்னு இருந்தது.
ஏ அதில் பையாடிப்பா, எதையோ அடிக்கிறான். பாருங்களேன், மைண்ட் கிராஃப்ட் தோண்ட தோண்ட போயிட்டு இருக்குது. ஆனால் இவ்வளோ பெரிய கல்ல ரெண்டு காப்பர் தான் கிடைக்கிறது.
சார்கோல் கிளீன்னு ஏதோ ஒன்று பில்ட் பண்ண சொல்கிறாங்க. அப்படியா? நான் வேறு சார்கோலுக்கு கறியை போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு ஏதாவது பில்ட் பண்ண போல இருக்கு. இருங்க, இந்த மானை வேட்டையாடிடும். ஓடிடுச்சு. சரி விடுங்க, அதை மட்டும் அதை எடுத்துக்கோ. வராமல போய்டு. கேமில் கொஞ்சம் லேக் இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் இது ஏதாவது பண்ண முடியுதான்னு பார்க்குறேன். எங்கேருந்தோ பயந்து ஓடி வந்து என்கிட்ட மாட்டின மாதிரி ஆயிடுச்சு. 3 ரெசிபி அன்லாக்கு. என்னடா நான் ஏழுக்கு கொண்டா டியர் ஹைடு கிடைக்குது. What a magic. இதில் எது சார்கோல் கிளீனு? இது பேர் என்ன என்னன்னே தெரியல. இங்கே இருக்க சார்கோல் கிளீனு. இதை அன்லாக் பண்ணும். அன்லாக் பண்ண வச்சுருக்கேனா? ஓகே, எப்பா என்னடா இவ்வளோ பெருசாது? இருங்க ரொட்டேட் பண்ணி வைப்போம். பா, சார்கோலை கிராஃப்ட் பண்ணணுமா? என்னடா சொல்கிறீங்க? வுட்டு வேணும். வுட்டு இல்லையா? ஒன்றும் கூட இல்லை. இருங்க, வுட்டு எடுத்துட்டு வந்துடுவோம். எடிட்டர் டைம் ஸ்லாப் போட்டுருமா?
ஆக்சுவலாக கோடையெல்லாம் அப்டேட் பண்ணி வச்சிருக்கேன். ஏ கட்ட விட்றாத. இப்போ எல்லாம் எதை கிளிக் பண்ணாலும் நியூ நியூ காட்டுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை முடித்தோடனே நம்ம வந்து சைன் மிஷின்ஸை கம்ப்ளீட் பண்ணுவோம். 1 2 3 4 10. 5 நிமிஷம் ஆகுமா? சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 5 நிமிஷம் ஆகுமா? நம்ம அதுக்குள்ளேயும் சைன் மிஷின்ஸ் கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓ, இவன் தான் சார்கோல் பற்றி கேட்டிருக்கான், அதனால் இவனை வேணாம். டியர் ஹைடு இன்னும் ஒன்று வேணும். அதுக்கு முன்னாடி லைட்டாக பசிக்குது, சாப்பிட்ருவோம். என்ன சாப்பிட்லாம்? ஓகே, நல்ல வேலை இந்த கேமில் தண்ணி பிரச்சனை இல்லை. தண்ணி பிரச்சனை மட்டும் இருந்ததுன்னா அவ்வளோதான், ஒரே அடி தான். ஓகே, எடுத்தாச்சு. ஏய் என்னடா ஆளே கண்ணுக்கு தெரில. ஒரு நைட். ஏ ஆளே கண்ணுக்கு தெரில. ஓ, கீழே உட்காந்துருக்கியாடா? கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன்டா எப்பா. ஓ, பிஸ்னஸ்லாம் வேணாங்க. எங்க? ஓ, இவன் அப்போ யார்கிட்ட கொடுக்கணும் இதை? ஓ, கீழே இருக்கானா? இல்லை சொல்கிறதில்ல, அவனை தான் கொடுக்கணுன்ட்டு. ரிவார்டே வரல. ஓ, முடிஞ்சா? ரிவார்டே வந்த மாதிரி காட்டல, ஏன் தெரில. அதாவது ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலில் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டுருக்கேன். இல்லைன்னா ஃபேன் சவுண்ட் கேட்கும்.
அதான் ஒரு மாதிரி இருக்குது. டக்குன்னு இந்த வீடியோவையும் முடிக்க ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்ம எங்கே போனோம்னா சார்கோல் தான் இவனும் கேட்டிருக்கான். இதுக்கு 5 நிமிஷம் ஆகும். இருங்க. மேக்கப் பாப்பா ஒயினா? ஓ, அந்த இதை வச்சு ஒயின் செய்யணுமா? இப்போ ஒயின் எப்படி செய்கிறது? இருங்க, இதுலேயே கிராஃப்ட் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். ரெசிபி அன்லாக் எடுக்கலான்னு பார்க்கணும். இருங்க, இங்கே இருக்குது பாப்பா ஒயின், இதை அன்லாக் பண்ணோம். இதெல்லாம் கேம் பிகினிங்க, நான் இன்னும் இதுவே முடிக்கல. அதை நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இது கிராஃப்டிங் டேபிள் எது வேணுமா? என்னடா இது, அவன்கிட்ட கொடுக்கணுன்னு தான் காட்டுது. எப்படி செய்யணும்னு தெரில. ஸ்மித்தியில் இதை பண்ண முடியாது. ஒரு நிமிஷம் இருங்க. இதுக்கு போ, இதுலேயும் இல்லை. இதெல்லாம் நான் எங்கெல்லாம் செய்கிறது? அடுப்பு எங்கெல்லாம் இருக்குது? இருங்க, எதுக்கும் கிராஃப்டிங் டேபிளே பார்ப்போம் செய்ய முடியுதான்ட்டு. அது எப்பட்றா அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னு தெரியுது. இருங்க பார்ப்போம். இது ரிப்பேர் பண்ணியாச்சு. பேரல் வேணுமா? பேரல் எங்களுக்கு இங்கே இருக்குது பேரல். அப்பாடா கண்டுபிடிச்சிட்டா. மேனுவலை படிக்கிறா மேனுவலை படிக்கிறான்னு சொன்னாங்க, கேட்டனா? ஓ, நம்ம ஒயின் தயாரிக்க போகிறோமா? அடப்பாங்களா, இது 10 வேணுமா? ஹனி வேணுமா? மக்களே, இதை நான் வந்து இன்னொரு வீடியோவாக அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிக்கிறேன். பாய் மக்களே, நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்க்கலாம். பாய் பாய். இன்றைக்கி அதாவது ஒரு நல்ல ஃபைட்டோடு தான் ஆரம்பித்தோம். அதனால் இந்த வீடியோ கொஞ்சம் மொக்கையாக இருந்தாலும் நெக்ஸ்ட் வீடியோ கொஞ்சம் கலக்கலோட வரும். பாய் மக்களே. அப்புறம் இன்னொன்று கடைசியாக போட்டோம் நம்ம ஈவில் நன்னோட பார்ட்டு, அதாவது ஸ்டோரி எஸ்கேப், அதாவது சில்ட்ரன்ஸ் எல்லாத்தையும் எஸ்கேப் பண்ணுறது சிங்கிள் வீடியோ வேணுமா இல்லை பார்ட் பார்ட்டாக வேணுமான்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?